ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது உங்கள் Spartan warrior Chennai. நான் உங்கள் நேமிராஜ். இன்னைக்கு நம்ம எதை பற்றி விஷயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தம்பி எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாரு. அண்ணே, நம்ம வீட்டில் ரொம்ப பிரச்சனையாக இருக்குண்ணே இந்த கோழிங்களால். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேன் வந்து நிறைய ஃபார்ம் ஆயிடுச்சு. நான் சேவை நிறைய வீடியோ நான் பார்த்துருக்கேன். நிறைய பேரோட வீடியோ கேட்டு நான் வந்து அதை ட்ரீட்மெண்ட் செஞ்சு கிளியர் பண்ணுறேன். பட் ஆனால் மறுபடியும் கூண்டுக்குள்ளே இருந்து பரவிடுது. ஸோ இதனால் வீட்டில் வந்து ரொம்ப பிரச்சனையாக இருக்குது. முதல்ல இந்த கோழியெல்லாம் எடுத்துகிட்டு காலி பண்ணு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு, சண்டை போடுற அளவுக்கு ஆகி போச்சு. ஸோ இதுக்கு நீங்கள் தான் ஒரு சொல்யூஷன் சொல்லணும். ஏன்னா நான் எல்லா வீடியோவும் ட்ரை பண்ணிட்டேன், மற்றவங்க சொன்ன எல்லா ட்ரீட்மெண்ட்டும் பண்ணிட்டேன். ஒரு பர்மனெண்ட்டான ஒரு க்யூர் இல்லை, டெம்பரவரியாக போகுது, ஆனால் மீண்டும் வந்துடுது. கூண்டுக்குள்ளே அப்படி போயிட்டு வந்தாலே உடம்பெல்லாம் ஏறிடுது. இதுக்கு நீங்கள் தான் ஏதாவது ஒரு சொல்யூஷன் சொல்லணும். ஏன்னா ரொம்ப டெய்லி சண்டை வந்துக்கிட்டே இருக்குது இதனால அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ கண்டிப்பாக இதுக்கு நம்ம சொல்லி தான் ஆகணும். ஏன்னா நம்மளும் பிகினிங்கில் நிறைய அவஸ்தைப்பட்டோம் இதனால். ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா குளிர்காலம், இந்த குளிர்காலத்தில் அதிகமாக பெயின் பிடிக்கும். ஸோ இதுக்கு ஒரு பர்மனண்ட் க்யூர், பெயினே வராத அளவுக்கு ஒரு பர்மனண்ட்டான க்யூர் என்ன பண்ணலாம், என்னென்ன மெடிசன் போட்டால் பர்மனண்ட்டாக க்யூர் ஆகிடும் அப்படின்றத நம்ம இன்றைக்கி பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஒரு டைமில் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இதே பிரச்சனை தான் இருந்துச்சு. நம்ம கூட்டுக்குள்ளே போயிட்டு வருவோம், வந்து ஹாலில் உக்காருவோம், மூஞ்செல்லாம் ஓடிட்டு இருக்கோம். எங்கே இருக்கு ஓடுதுன்னு கூட தெரியாது, ஆனால் ஒரு உணர்வு மட்டும் தெரியும். நம்ம எடுத்து பார்ப்போம், கையில் சின்னதாக ஒரு ஓடிட்டு இருக்கோம் அப்படியே. ஸோ நம்ம மட்டும் போயிட்டு வந்தால் பரவாயில்ல, நம்ம ஆஃபீஸ் போனதுக்கப்புறம் நம்ம அம்மா அப்பா நம்ம ஃபேமிலியில் இருக்கிறவங்க தான் அதுங்களுக்கு இற வைப்பாங்க. முட்டை கிட்ட விட்டுச்சுன்னா கூட பொட்டைங்க கத்தும் போது உள்ளே போய் எடுத்துகிட்டு வருவாங்க. அப்படி உள்ளே போயிட்டு வந்ததுமே பெயின் வந்துடும். ஸோ டெய்லி திட்டு வாங்குவோம் நானே, எத்தனை வாட்டி தான் நாங்களும் குளிக்கிறது. ஸோ அது உள்ளே போயிட்டு வந்தாலே பெயின் வந்துடுது. இதுக்கு நீ கிளியர் பண்ணு, இல்லைன்னா வந்து கோழியெல்லாம் எடுத்துருன்னு ஒரு காலத்தில் இதே வார்த்தையை தான் எனக்கும் சொன்னாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணுறோம், நிறைய பேர்கிட்ட கேட்டுக்கிட்டு நம்ம என்னென்னவோ அந்த தூபம்லாம் போட சொன்னாங்க, அது போட்டோம் இது போட்டோம் எல்லாம் பண்ணோம். பட் ஆனால் எதுவுமே வந்து நமக்கு கை கொடுக்கல. டெம்பரவரியாக போகுது, ஆனால் மீண்டும் வந்துடுது. ஸோ அதுக்கப்புறம் இது எந்த சீசனில் வருது அப்படின்னு நாங்கள் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா மேக்சிமம் இந்த குளிர்காலத்தில் அதிகமாக வருது. ஏன் அப்படின்னா அடை வைக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த அடை பெட்டைக்கிட்டேருந்து வரும். அடைப்பெட்டையை நீங்கள் நல்லா பாருங்கள், கொஞ்ச நாள் நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தலை ஃபுல்லாக ஒரு மாதிரி விபூதி கொட்டின மாதிரி இருக்கும், வெள்ளை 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 வெள்ளையா. இது அப்படியே பார்த்தீங்கன்னா மொத்தமும் இந்த பேன்களுடைய முட்டைகள். ஸோ இது எப்படி இருக்குன்னா பார்க்க அப்படிதான் ஒரு 2 நாள் 3 நாள் இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா கோடி கணக்கில் அப்படியே பரவிடும். பெட்டையும் உட்கார்றதுக்கு ரொம்ப கஷ்டப்படும். அடையில மூஞ்சி ஃபுல்லாக மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கும், உடம்பு ஃபுல்லாக ஏறிடும். நமக்கு ஒரு சின்ன எறும்பு உடம்புல ஊர்னாலே நமக்கு ஒரு அருவருப்பாக இருக்கும், தட்டி விட தான் பார்ப்போம். ஸோ கோடி கணக்கில் ஒரு உடம்பு ஃபுல்லாக ஒரு கொச்ச கொச்ச கொச்சன்னு ஊறும்போது அந்த பட்டை எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த அடையில உக்காருன்றது பாருங்க. இதுக்கு தான் நம்ம சொல்றது கம்பல்சரி காலை மாலை பெட்டையை வந்து திறந்து விடணும் அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லை, பெட்டை வந்து கரெக்டாக தண்ணி குடிச்சிட்டு அது வெளியே வந்ததுமே ஒரு மோஷன் போகும், சரியான ஸ்மெல் வரும். அந்த மோஷனை வெளியே வந்து போகிற அளவுக்கு ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுங்க. கூண்டுக்குள்ளேயே போயிடுச்சுன்னா கன்ஃபார்மாக பேன் பிடிச்சிரும். ஸோ வெளியே வந்து மோஷன் போயிட்டு தண்ணி குடிச்சிட்டு மண் குளிக்கணும். மேக்சிமம் பெட்டைகள் மண் குளிக்கணும், தன்னோட உடலை வந்து ரீஃப்ரெஷ் பண்ணிக்கும். நல்லா மண் குளிச்சுட்டு அதுக்கப்புறமா மீண்டும் உள்ளே போயிட்டு மறுபடியும் முட்டையில் உக்காரும். அப்போ என்ன ஆகும்னா உடலில் இருக்கிற மொத்த வெப்பமும் கொடுத்து அந்த முட்டையில் அடை காக்கிற பெட்டை வந்து பார்த்தீங்கன்னா உடலில் நீர் வற்றி போயிருக்கும். அப்போ அந்த வெளியே போய் இந்த நீரை குடிச்சு அதை ரீஃப்ரெஷ் பண்ணிக்கிட்டு மறுபடியும் வரணும். ஸோ இப்படி கண்டினியூவாக ரொட்டீனாக வந்துச்சுன்னா பெட்டையும் ஆரோக்கியமாக இருக்கும். இன்றைக்கி அதிகபட்ச பெட்டைகள் சுக்காகல போகிறது, வெள்ளை கழிச்சல்ல விழுறது, அதிகமாக நோய் வாய்ப்பட்டு சாகிறது, வாதம் வர்றது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அடைப்பட்டைங்களுக்கு அதிகமாக வரும். அதனால தான் நம்ம சண்டை பெட்டைகளை அடையில் உட்கார வைக்கிறது இல்லை. ஸோ இந்த அடை உட்கார்ற நேரத்தில் கரெக்டாக பராமரிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இருக்காது. தினமும் பெட்டை எடுத்து வெளியே விடும்போது அது ஆல்ரெடி உள்ள மோஷன் போயிருந்தா கூட அதை உடனடியாக அப்புறப்படுத்திடுங்க. அங்கே ஏதோ ஒரு இந்த எறும்பு மருந்து தூவி விடுங்க. எந்த ஒரு பேனே உருவானாலும் அழிஞ்சிரும். ஸோ எந்த ஒரு பாக்டீரியாவும் உருவாகாமல் இருக்கும். நிறைய எப்படி சொல்கிறது, சின்ன சின்ன நம்ம கண்ணுக்கு தெரியாத கிருமிகள்லாம் உருவாவாங்க, அது எல்லாமே கிளியர் ஆகிடும். ஸோ இந்த மாதிரி கரெக்டாக பண்ணிட்டு வந்தீங்கன்னா குஞ்சு இப்போ உங்களுக்கே தெரிஞ்சிடும், கரு கூடிடுச்சு, இன்னி ஒரு 18வது நாள் ஆகிப்போச்சு அப்படின்னா அந்த 10 நாளைக்கு அப்புறம் நீங்கள் வந்து அந்த 15 நாளுக்கு அப்புறம் நீங்கள் மருந்து போடக்கூடாது. ஏன்னா அந்த மருந்தோட நெடி இந்த குஞ்சுகளை மூச்சு திணறல வர வச்சு கொன்னுடும். அதனால் ஃபஸ்ட்டு அந்த ஒரு 5-10 நாள் நீங்கள் போட்டு விட்டாலே போதும். இல்லைன்னா மண்ணில் போட்டு நல்லா கிளறிடுங்க. அந்த எறும்பு மருந்தை கொட்டி மண்ணில் நல்லா கிளறிட்டிங்கனாலே அதுக்கப்புறம் எதுவுமே வராது. ஸோ மோஷனை நீங்கள் உடனுக்குடன் கிளியர் பண்ணிவிடுங்க. இதுதான் பராமரிப்பு முறை. சரி, ஓகே, இப்போ வந்து பேனு வந்துருச்சு, இதுக்கு என்ன பண்ணலாம்? ஃபஸ்ட்டு அந்த பேன் வந்த பெட்டைகளுக்கு நிறைய மருந்து இருக்குது. நோட்டிக்ஸ் பவுடர் இருக்குது, பூடெக்ஸ் லிக்யூடு இருக்குது. இது ரெண்டுமே ஒரு சிறந்த மருந்து. எனக்கு தெரிஞ்சு பூடெக்ஸ் நீங்கள் லிக்யூடில் போடுறத விட நோட்டெக்ஸ் பவுடர் வாங்கிங்க. ஏன்னா அது கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ், பட்டு இப்படி க்யூர் ஆகிடும். போட்ட உடனே பேன் செத்துனே இருக்கும். நீங்கள் போட்டு முகத்தில் கூட போடலாம், கண்ணில் பட்டாலும் ஒன்றும் ஆகாது, மூக்கில் பட்டாலும் ஒன்றும் ஆகாது இந்த நோட்டெக்ஸ் பவுடர். ஸோ நாய் உண்ணிங்களுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு பவுடர் அது. இதை வந்து கோழிங்களுக்கு நம்ம தலை முதல் பாதம் வரை ஃபுல்லாக உடம்பு ரெக்க உள்ள முடியை வந்து இப்படி விளக்கிட்டு உள்பக்கமாக போடணும், சதையில் படுற மாதிரி. அதே மாதிரி கால் பட்டியில் ரிவர்ஸில் போடணும், கீழே இருந்து மேலே. கையில் கொட்டிக்கங்க, அதை அப்படியே தேய்ச்சி தேய்ச்சி விடும்போது மொத்தமும் காலி இடம். ரெக்கைக்கு உள்ளதான் அதிகமான பேன்கள் இருக்கிற இடம். அதே மாதிரி கழுத்து முடிக்கு உள்ளே இருக்கும். அதே மாதிரி இந்த ஆசனவாய் பகுதியில் அதிகமாக இருக்கக்கூடிய இடம் அது. ஸோ இந்த மாதிரி இடத்தெல்லாம் நீங்கள் அதிகமாக போடுங்க. இந்த மாதிரி இடத்துல அதிகமாக போடும்போது இந்த பேன்கள் உருவாகிறது தடுக்கப்படும். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து <clears throat> இதை வந்து நீங்கள் பெட்டைக்கு கிளியர் பண்ணியாச்சு. அதாவது ஒரு பழமொழி இருக்குது, என்னதான் பால் சுத்தமாக இருந்தாலும் பாத்திரம் சுத்தமாக இல்லைன்னா பயன் இல்லைன்னு சொல்லுவாங்க. இது எதுக்கு வேணாலும் பொருந்தும். ஆனால் நான் சேவல் சோக்கில் சொல்கிறேன், பால் எவ்வளோ சுத்தமாக இருந்தாலும் பாத்திரம் சுத்தமாக இருக்கணும். அப்போ தான் அது வந்து பயனுள்ளதாக இருக்கும். அதே மாதிரி தான் கோழி நீங்கள் எந்த அளவுக்கு க்ளீனாக வச்சுருந்தாலும் கூண்டில் பிரச்சனை இருந்ததுன்னா மீண்டும் கோழியை தாக்கும். அதை வந்து என்ன பண்ணணும்னா, நீங்கள் இப்போ நானே பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் பேனில் வந்து ரெண்டு டைப் இருக்குது. இந்த கண்ணை சுற்றி வர உண்ணி வேற, உடம்பு ஃபுல்லாக வரக்கூடிய பேன் வேற. ஸோ இந்த கண்ணை சுற்றி வர பேனை நம்ம அப்புறம் பார்ப்போம். முதல்ல இந்த உண்ணியை அப்புறம் பார்ப்போம். முதல்ல இந்த பேனை கிளியர் பண்ணிவிடுவோம். கிளியர் பண்ணிட்டீங்கன்னா என்ன, ஆல்மோஸ்ட் நீங்கள் பெட்டைகள் மொத்தமும் பவுடர் போட்டு க்ளீன் பண்ணிடுவீங்க. திருப்பி இரவில் அடையும் போது பார்த்தீங்கன்னா மறுபடியும் அந்த கூண்டுலேருந்து கால் வழியாக அப்படியே பேன்கள் மேலே ஏறும். ஏறி உடம்பு ஃபுல்லாக மறுபடியும் ஃபார்ம் ஆகிடும். ஸோ நீங்கள் முதல்ல கூண்டை கிளியர் பண்ணணும். பெட்டைகளை வந்து காலையில் எடுத்து இந்த பவுடரை போட்டு வெளியே திருசல்ல விட்டுருங்க. சேவலாக இருந்தாலும் ஃபுல்லாக இது போட்டு ரிங்கு போட்டு வெளியே வச்சுருங்க. வெளியே வச்சுட்டு கூண்டை ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணுங்க. இதை எப்படியெல்லாம் க்ளீன் பண்ணணும், ஏன்னா ஆரம்பத்துலேருந்து பார்த்தீங்கன்னா எனக்கே ஒன்றுமே தெரியாமல் என்னென்னமோ பண்ணுவேன். சுடு தண்ணியெல்லாம் ஊற்ற சொல்லுவாங்க கூண்டில். சிலர் வந்து இந்த எருக்கம் செடி எடுத்துகிட்டு வந்து போடுங்க, போட்டாச்சு. தூபம் போடுங்க, போட்டாச்சு. சுடு தண்ணியை ஊற்றி விடுங்க, ஊற்றியாச்சு. எந்த பயனுமே இல்லை, மீண்டும் மீண்டும் வந்துகிட்டே இருக்குது. கடைசியில் ஒரு வழியாக நானே மைண்டு கொலாப்ஸ் ஆகி நெருப்பு பெட்ரோல் ஊற்றி கூட கொளுத்திட்டேன் கூண்டை. நான் என்னோட இன்ஸ்டாலெல்லாம் பார்த்துருப்பீங்க, பெட்ரோல் ஊற்றியே நான் கொளுத்திட்டேன். அந்த அளவுக்கு பண்ணியும் மீண்டும் அது வந்து ஒரு நல்ல ஒரு விஷயம். ஏன்னா இருக்க பேன்களுக்கு மட்டும் இல்லை, பாக்டீரியாக்களும் சாகும். மோஷனில் வந்து தங்கி நம்ம கண்ணுக்கு தெரியாமல் ஏதோ மண்ணில் புதஞ்சிருக்கும். அதுலேருந்து உருவாக்கக்கூடிய அந்த பூஞ்சைகள் பாக்டீரியாக்கள் வந்து கோழிகளை தாக்கும். அப்போ ஆசனவாய் பகுதியில் நைட்டில் உட்காரும் போது அந்த கிருமிகளை வந்து அந்த ஆசனவாய் பகுதியில் படும்போது அங்கே புழு வைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது.
ஸோ இந்த மாதிரி விஷயம்லாம் நடக்கிறதுக்கு நான் என்ன பண்ணேன்னா, கிருஷ்ணால் இது பெட்ரோல் ஊற்றி கொளுத்திட்டேன் கூண்டையே. அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கிளியர் ஆச்சு. பட் என்னன்னா அந்த செவுத்து மேலே இருக்கிறது எங்கேருந்தோ எப்படி எப்படியோ வந்துடுது அது. சரி ஓகே, இதுக்கு ஒரே சொல்யூஷன் என்ன பண்ணலான்ட்டு நிறைய தேடி பூடெக்ஸ் லிக்விட் வாங்கி அதை வந்து தண்ணியில் ஊற்றி அதை ஸ்ப்ரே பண்ணேன். அதுக்கப்புறமும் போகலை. அதுக்கப்புறம் டெர்மினேட்டர்னு சொல்லிட்டு இந்த எறும்பு மருந்து விற்க பார்த்தீங்கன்னா அது கூண்டு ஃபுல்லாக தூவி விட்டேன். அதுவும் ஒரு பர்மனெண்ட் கியூர் கிடையாது, மீண்டும் மீண்டும் வர ஆரம்பிச்சுது. அதுக்கப்புறம் இன்ஸ்டாகிராமில் எனக்கு ஒரு நண்பர் சொன்னார், ஆனால் ஜம்ப்புன்னு ஒன்று இருக்குது, இதை வந்து வயல்வெளியில் யூஸ் பண்ணுவாங்க, இதை வந்து நீங்கள் வாங்கி போடுங்க அப்படின்ட்டு. அதோட ஃபோட்டோ நான் இங்கே காட்டுறேன் பாருங்கள். சரி ஓகே, ஜம்ப்புன்னு அவர் வந்து ஒரு கிராமத்தில் இருக்கிறதா தான் என்கிட்ட சொன்னார். ஸோ ஜம்ப்பு கிடைக்குது, எங்கே கிடைக்குதுன்னா இந்த மாதிரி இந்த வயல்வெளிக்கெல்லாம் பூச்சி மருந்து தூவாங்க பார்த்தீங்களா, உரம்லாம் தூவாங்க. இந்த உரம் விற்கிற கடையில் நீங்கள் போய் கேளுங்க, கிடைக்கும். நானும் கிட்டத்தட்ட தாம்பரத்துலேருந்து செங்கல்பட்டு வரைக்கும் எல்லா கடையுமே விசாரிச்சுட்டு எங்கேயுமே அந்த ஜம்ப் இல்லை. என்னென்னமோ இருக்குதுன்னு சொல்கிறாங்க, ஆனால் ஜம்ப் இல்லை. அப்படின்னும் போது நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் சரி ஆன்லைனில் ஆர்டர் பண்ணலான்னு சொல்லிட்டு ஆன்லைனில் ஆர்டர் பண்ணால் அது குஜராத்ல இருந்து வருது. அது வரத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு 10 நாள் ஆகி போச்சு. சரி எனக்கு அது எப்படி இருக்கும் என்னன்னு ஒன்றுமே தெரியாது. அதனால் நான் ஒருவேளை ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும் போல இருக்குது, ரொம்ப நெடி இடி இருந்துற போது சொல்லிட்டு சின்னதாக கம்மியாக சின்ன பாக்கெட்டாக ஆர்டர் பண்ணேன். வந்துருச்சு. 10 நாளுக்கு அப்புறம் வருது. எனக்கு அப்பப்போ அதுக்குன்னு தனி ஒரு ஆப் இருக்கிறா போல இருக்குது. அந்த ஆப்ல வந்து தினமும் மெசேஜ் வேறு வந்துக்கிட்டு இருக்கும். ஸோ அந்த குஜராத்லேருந்து வரணும்னு சொல்லிட்டு எனக்கு அதோடைய இந்த டெலிவரி ப்ராசஸ்லாம் காமிச்சுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்துச்சு குஜராத்லேருந்து. வந்ததுக்கப்புறம் நல்லா ஒரு டப்பு ஃபுல்லாக தண்ணி எடுத்துகிட்டு ஒரு பாக்கெட்டை மட்டும் ஓப்பன் பண்ணி கொட்டினேன். அது நம்ம ஆஸ் யூஷுவல் நம்ம இந்த ப்ளீச்சிங் பவுட்ரு இந்த பினாயிலெலாம் கலக்கும்போது எப்படி இருக்கும் தண்ணி வெள்ளையாக பால் மாதிரி, அந்த மாதிரி ஆயிடுச்சு. சரி ஓகே, அதை வந்து நம்ம ஸ்ப்ரேயில் போட்டு கூண்டு ஃபுல்லாக அடிச்சு விட்டேன். ஓப்பனாக சொல்லணும்னா இப்போ வரைக்கும் நான் போட்டு கிட்டத்தட்ட 6-8 மாதம் ஆகுது. இப்போ வரைக்கும் ஒரு பேன் என்னோட கூண்டில் கிடையாது. அதே மாதிரி கோழிங்களும் நீட்டாக இருக்கும். நம்ம மெயின்டெனன்ஸ் உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும். காலையில் மாலையில் கரெக்டான வேலை நடக்கும். அந்த மோஷன்றது தரையில் தான் போகணும், கூண்டுக்குள்ளே போக அலோவ் பண்ண மாட்டேன். அப்படியே போனாலும் இமீடியட்டாக அதை எடுக்கிறதுக்கு எக்யூப்மெண்ட்லாம் வச்சுருப்பேன். அது எடுத்துட்ட உடனே அந்த இடத்துல மண் போட்டு மீன் க்ளீன் பண்ணிவிடுவேன். ஸோ இந்த மாதிரியெல்லாம் பண்ணிட்டு இருக்கும்போது சம்டைம்ஸ் என்ன பண்ணுவோன்னா, ஒரு அடைப்பெட்டை இல்லை வந்து ஒரு நோய்வாய்ப்பட்ட பெட்டை வந்து அந்த இடத்துல மோஷன் போயிடுச்சுன்னா அதை மண்ணு போட்டு கிளியர் பண்ணிவிட்டு கருப்பு ஹிட் வாங்கி அந்த இடத்துல அடிச்சு விட்டுருவேன். ஸோ இப்படி தான் நம்ம மெயின்டைன் பண்ணுறது. ஸோ இந்த மாதிரிலாம் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கூண்டு கிட்டத்தட்ட 8 மாதம் ஆகிப்போச்சு, பர்ஃபெக்டாக இருக்குது. எந்த ஒரு பேனும் இல்லை, பூச்சி இல்லை, ஒன்றும் இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதாவது இது முடிஞ்சு இப்போ வரைக்கும் என்கிட்ட பேன் கிடையாது. நம்ம நண்பர் கூண்டில் ஒரு சவாலாக ஒரு விஷயம் இருந்தது, இந்த கண்ணை சுற்றி உண்ணி வர்றது.
திடீர்னு கூண்டு திறந்து பார்த்தா கண்ணு காலு எல்லா இடத்துலையுமே அந்த உண்ணி இருக்கும். என்னடா இது இப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உடனே நோட்டிக்ஸ் பவுடர்லாம் போடுவார். அதை பற்றி விஷயம் ஒரு காலத்தில் நம்ம கேட்டோம் ஒருத்தர்கிட்ட, நிறைய பேர்கிட்ட கேட்போம். அப்போது அந்த சமூக வலைத்தளத்தில் 1000 பேர் 1000 பதில் சொல்கிறாங்க. ஒருத்தர் வேஸ்லின் தடவுங்க, ஒருத்தர் வேப்பெண்ணெய் தடவுங்க, இன்னும் ஒருத்தர் இந்த ஒரு எண்ணெய் ஒன்று வரும், அந்த எண்ணெய் பேர் திடீர்னு வாயில் வரல, அந்த எண்ணெய் ஒன்று தடவி விடுங்க, தைலம் தடவுங்க போயிடும், அது போடுங்க இது போடுங்க, என்னென்னமோ சொன்னாங்க எல்லாருமே. இந்த நவரத்ன ஆயிலாம் சொன்னாங்க. எல்லாமே போட்டோம், போகுது, திரும்பி வந்துடுது. ஆல்ரெடி சொன்னது தான், பாத்திரம் க்ளீனாக இருக்கணும், பால் க்ளீனாக இருந்த பிரயோஜனம் இல்லை. சரி ஓகேன்னு சொல்லிட்டு கூண்டில் இருக்கிறா போல நான் சொன்ன எல்லாமே அவரும் ட்ரை பண்ணார். கடைசியாக எதுவும் ட்ரை பண்ணாமல் மறுபடியும் நம்ம ஜம்புக்கு வந்தோம். இந்த ஜம்ப்பு போட்டோம், இப்போ வரைக்கும் உண்ணியும் இல்லை பேனும் இல்லை, கூண்டு நீட் அண்ட் க்ளீனாக இருக்குது, எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாமல் இருக்குது. ஸோ இந்த ஜம்ப்புன்ற மெடிசனை வந்து நீங்கள் ஆர்டர் பண்ணி, இல்லை உங்களுக்கு பக்கத்தில் இந்த உரம் விற்கிற கடையில் கிடைச்சாலும் வாங்கி பயன்படுத்தி பாருங்கள். நல்ல 100% க்யூர் அது. அதே மாதிரி பர்மனண்ட் க்யூர், திரும்ப வரவே வராது. யூஸ் பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லை, இந்த பராமரிப்புன்றது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதில் இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம களத்துக்கு முக்கியமாக வச்சிருக்கக்கூடிய பொருள்கள் பார்த்தீங்கன்னா இந்த ரெக்கையெல்லாம் பூச்சி அரிச்சிடும், பூச்சி வெட்டுன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி பூச்சி வெட்டு வராமல் இருக்கணும். சேவல் கோழிகளோட ரெக்கை பார்த்தீங்கன்னா அப்படியே நீட் அண்ட் க்ளீனாக அப்படியே எடுத்து காதில் கோதுற மாதிரி ஒரு பிரிசில்ஸ் எல்லாமே பக்காவாக பர்ஃபெக்டாக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மெயின்டெனன்ஸ்னு ஒன்று இருக்குது. ஒன்று மாதம் ஒரு முறை, இல்லைன்னா 2 வாரத்துக்கு ஒரு முறை. ஒன்றுமே இல்லை, வேப்ப எண்ணெயை எடுத்துக்கோங்க. வேப்ப எண்ணெய் எடுத்து நல்லா கையில் குழச்சிட்டு உடல் முழுக்க தேய்ச்சி விடுங்க. பேன் இருந்தாலும் இல்லைனாலும் நல்லா உடல் முழுக்க தேய்ச்சி விடுங்க. தேய்ச்சி விட்டு ஒரு மண் தரையில் விடாமல் சிமெண்ட் தரை ஏதோ ஒரு ரூம் இருந்தால் கூட சரி, ஒரு அரை மணி நேரம் அப்படியே விடுங்க. நல்லா அந்த உடம்புல ஊறட்டும். அதுக்கப்புறம் நீங்கள் ஷாம்பு போட்டு கூட டைரக்ட், நான்லாம் அப்படியே டேரெக்டாக நீச்சல் போட்டுருவேன். நீச்சல் போட்டு அங்கேயே என்ன பண்ணுங்கன்னா, ஃபஸ்ட்டு அவருக்கு லைட்டாக நினச்சிட்டு சோப்பு போட்டுருவேன். சோப்பு இல்லைன்னா ஷாம்பு மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு போயிடுவேன். அது ஃபுல்லாக போட்டு அப்ளை பண்ணிவிட்டு நல்லா அந்த ஆயிலெல்லாம் எடுத்துகிட்டு தண்ணியில் நீச்சல் போட்டுருவேன். அவர் குளித்தா மாதிரியும் ஆச்சு, அந்த ஆயில் போன மாதிரியும் ஆச்சு, சேவலுக்கு நீச்சல் போட்ட மாதிரியும் ஆச்சு. ஸோ இப்போ பண்ணும்போது என்ன ஆகும்னா சேவல் ஃப்ரெஷ் ஆகிடும். இந்த பூச்சி வெட்டு, இந்த ரெக்கைங்கெல்லாம் உடஞ்சி திருகி திருகி விழுறது, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்காது. ஸோ சேவல் கோழிகளுடைய ரெக்கை பார்த்தீங்கன்னா களத்துக்கும் டப்புனிக்கும் நமக்கு ரொம்ப முக்கியம் பார்த்தீங்கன்னா சேவலுடைய இறகு தான். காலும் முக்கியம், பட் இறகு ரொம்ப முக்கியம் பறந்து இது பண்ணுறதுக்கு. ஸோ அந்த ரெக்கைகள் பார்த்தீங்கன்னா பிரிசில்ஸ் வந்து அப்படியே அழகாக நீட்டாக சமமாக இருக்கணும். அங்கங்கே உடஞ்சி அங்கங்கே இந்த பேன்கள் கடித்து பூச்சி வெட்டு மாதிரிலாம் இருந்ததுன்னா அது உதவாமல் போயிடும். நம்ம பிடுங்கி விட்டு மீண்டும் வளர்ந்தாலும் மீண்டும் அந்த பூச்சிகளை வந்து அரிக்க தான் செய்யும். ஸோ அதுக்கு வந்து நாம் வந்து இந்த மாதிரி மெயின்டெனன்ஸ் பண்ணிங்கன்னா அந்த உடலில் இருக்கிற ரோமங்களாக இருக்கட்டும், ரெக்கைகளாக இருக்கட்டும், அந்த ரெக்கையில் இருக்கக்கூடிய இறகுகளாக இருக்கட்டும், ரொம்ப பர்ஃபெக்டாக அருமையாக ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ இதை வந்து மெயின்டெனன்ஸில் கரெக்டாக மெயின்டைன் பண்ணிட்டு வாங்க. ஏதோ வளர்த்தோம், களம் பார்த்தோம், விட்டோம்னு இல்லாமல் ஒரு உயிருக்கு கொடுக்கக்கூடிய மரியாதையே கொடுங்க, அதை பராமரிங்க. அப்போ தான் அது நமக்கு வந்து மீண்டும் மீண்டும் ஒரு நல்ல பேர் எடுத்து கொடுக்குன்றது என்னுடைய கருத்து. ஸோ முடிஞ்சால் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த ஒரு பயனுள்ள வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.